சீமான் சாரோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஏன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாரு, ஏன் சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாருன்னு எனக்கு முதல் விஷயம் புரியல.
திருமாவளவன் வந்து சொல்கிறான்னு சொன்னால் அவர் எந்த சப்செக்ட் எடுத்தாலும் கரெக்டாக இருப்பார். திருமாவளவன் வந்து எல்லை மீறி எதுலையும் போக மாட்டார், தேவையில்லாமல் எதுலையும் போக மாட்டார். அவர் சொன்னாலும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்.
சமூக நீதிக்காக போராடியது பெரியார் தான். அவர் சாமி கும்பிட்டவர் தான், சாமி கும்பிடாதவர் இல்லை, எல்லாமே பண்ணவர். சமூக நீதிக்கோசம் போராடினார், மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கார்.
ஆனா சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு இவர் கேட்கிறார் சீமான்.
அது அனுபவிக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அண்ணாமலையும் சீமான் வந்த பிறகு அரசியல் நாகரிகமே கெட்டு நாசமாக போச்சு. ஏன்னா கண்ட மாதிரி மைக்கை பார்த்தோன்னு உளர்றது, கண்ட மாதிரி பேசுறது.
இல்லை கூட்டணிக்காக ஒரு சில புது கட்சிகள் ட்ரை பண்ணார், தனியாக நிற்கிறாங்கல்ல. எந்த பெரிய ஸ்டார் வேல்யூ இல்லைனாலும் தனியாக போய் நிற்கிறாங்கல்ல, அதை நம்ம பாராட்டியே ஆகணும்.
மாற்றத்தை கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுக்கு. அதனால் அவரை வந்து தவறாக சித்தரிக்கவும் கூடாது. சித்தரிச்சா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வெறுப்புணர்ச்சி தான், காய்ப்புணர்ச்சி தான் உருவாக்கும்.
பெண்கள் முன்னேற்றத்திற்காக எந்த அளவுக்கு பாடுபட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் பேசாத பெண்களே இல்லை. இன்றைக்கி நான் வெளில வந்து இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் அவர் தான்.
சரி, பெரியார் அந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு சொன்னால் அவங்க பேசுனது தான் பேசுகிறாங்க. பேசுனதை பேசுனா நம்ம தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் பேசாத பேசுனா தப்புன்னு சொல்லலாம்.
திராவிடம் பிடிக்கலங்கிறதுனால பெரியாரையும் பிடிக்கல அப்படிங்கிறதுனால அவரை ஒரு விதமாக விமர்சனம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
மாற்றத்தை கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுக்கு. அதனால் அவரை வந்து தவறாக சித்தரிக்கவும் கூடாது. சித்தரிச்சா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வெறுப்புணர்ச்சி தான், காய்ப்புணர்ச்சி தான் உருவாக்கும். வாழ்ந்து முடிச்சவங்களை வந்து விமர்சனம் வைக்கக்கூடாது, அது தவறானது தான். இன்னைக்கு
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் குறித்து அவதூறா பேசிட்டாரு, ரொம்ப நாகரிகம் தாண்டி பேசிட்டாரு சொல்லி திருமாவளவன் அவர்கள் வந்து கண்டிச்சிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் வந்து சொல்கிறான்னு சொன்னால் அவர் எந்த சப்செக்ட் எடுத்தாலும் கரெக்டாக இருப்பார். திருமாவளவன் வந்து எல்லை மீறி எதுலையும் போக மாட்டார், தேவையில்லாமல் எதுலையும் போக மாட்டார். அவர் சொன்னாலும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்.
இப்ப சீமான் அவர்கள் பெரியார் அவர்கள் குறித்து அவதூறா பேசியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே அது சீமான் தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும்? பெரியார் தமிழ்நாட்டை பற்றி தெரியாது, பெரியார் பற்றி அவருக்கு என்ன தெரியும்? அதே மாதிரி அண்ணாமலை தமிழ்நாட்டை பற்றி என்ன தெரியும்?
அண்ணாமலை அவர்கள் இப்ப சப்போர்ட் பண்றாங்க, ஆதாரம் இருக்கு, நான் பெரியார்
இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலையும் சீமான் வந்த பிறகு அரசியல் நாகரிகமே கெட்டு நாசமாக போச்சு. ஏன்னா கண்ட மாதிரி மைக்கை பார்த்தோன்னு உளர்றது, கண்ட மாதிரி பேசுறது. உண்மை நிதானத்தில் பேசுகிறாங்களா இல்லை போதையில் பேசுகிறாங்களான்னு தெரியல. வாய்க்கு வந்து எனக்கு வந்து பேசி விட்டு மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு கிடக்க.
அவர் சொல்கிறதெல்லாம் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்துக்கு எதிர்மறையானது. மக்களுக்கு வந்து என்ன அரசியல் தேவையோ அதை வந்து அவர் வழங்கினா போதும். முன்னோர்களையோ ஸோ நாட்டோட வளர்ச்சிக்கோ இருந்த தலைவர்களை தவறாக பேசுறது என்றைக்கும் தவறு தான்.
பெரியார் அவர்கள் அப்படி சொல்லியிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எந்த ஆதாரமும் கிடையாது. ஆதாரம் இல்லாத போது அதை பற்றி பேசவே கூடாது. ஒருத்தர் மேலே விமர்சனம் வைக்கிறதுக்கு வந்து வாழ்நாளில் இருக்கிறவங்கள வந்து விமர்சனம் வைக்கலாம், வாழ்ந்து முடித்தவங்களை வந்து விமர்சனம் வைக்கக்கூடாது. அது தவறானது தான். இன்னைக்கு
ஆனா அப்படி சொன்னாரு, ஆதாரம் இருக்குன்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் கூட சீமான் அவர்களுக்கு சப்போர்ட்டா வர்றதை பார்க்க முடியுது. அதை எப்படி பாக்குறீங்க?
சமூக நீதிக்காக போராடியது பெரியார் தான். அவர் சாமி கும்பிட்டவர் தான், சாமி கும்பிடாதவர் இல்லை, எல்லாமே பண்ணவர். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு உயர்ந்த சமூகம்னு சொல்லி ஒரு சில மக்களை வந்து பாமர மக்களை கோயிலுக்குள்ளே சேர்க்கலன்னு போராடினார். பெண்ணுரிமைக்கோசம் போராடினார். செருப்பு போடணும், காலில் செருப்பு போடணும், தோளில் துண்டு போடணும், வேட்டி கட்டணும், மனிதனை மனிதனை மதிக்கணும்னு அவர் கெட்டு திருந்தி தான் அவர் பேசியிருக்காரு. அவரும் சாமி கும்பிட்டவர் தான், அதனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே மனிதன் வந்து எல்லா சூழ்நிலைக்கும் மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அவர் மாற்றத்தை கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டுக்கு. அதனால் அவரை வந்து தவறாக சித்தரிக்கவும் கூடாது. சித்தரித்தா வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து வெறுப்புணர்ச்சி தான், காய்ப்புணர்ச்சி தான் உருவாக்கும். மக்கள் எல்லாருமே சுதந்திரமாக வாழணும், எல்லாமே சமமாக இருக்கணும். நீ கல்வி அறிவு மேம்பாடு எல்லா திட்டத்துங்களும் பெரியாரும் ஒரு முன் உதாரணம் தென்னிந்தியாவுக்கே.
சீமான் சாரோட பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஏன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறாரு, ஏன் சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாருன்னு எனக்கு முதல் விஷயம் புரியலை. ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்குறேன். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், யார் என்ன சொன்னாலும் நம்பிட்டு போகிற ஆள் நம்ம கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் முன்னேற்றத்திற்காக எந்த அளவுக்கு பாடுபட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் பேசாத பெண்களே இல்லை. இன்றைக்கி நான் வெளில வந்து இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் அவர் தான். கரெக்டாக அது நம்மளுக்கு தெரியும்ல. ஸோ அது வந்து நம்ம பெருசாகவே ஒரு விஷயத்தை நம்ம பெருசாக பேசணுங்கிறதுக்காண்டி பேசுகிறாரான்னு எனக்கு தெரியல. அதை எடுத்துக்காமல் விட்டாலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நாட்டில் நிறையா பிரச்சனைகள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை கண்டுக்கிட்டு பேச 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 தான் அவர் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சி பேசுகிறாரு நான் நினைக்கிறேன்.
சரி, பெரியார் அந்த மாதிரி பேசினாரு அப்படின்னு சொன்னால் அவங்க பேசுனது தான் பேசுகிறாங்க. பேசுனதை பேசுனா நம்ம தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் பேசாத பேசுனா தப்புன்னு சொல்லலாம். அவர் பேசி நம்ம அதை பார்க்கல, நம்ம ஜென்ரேஷன் பார்க்கல.
அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது அப்படிங்கிறாங்க.
அதுதான் சொல்கிறேன், அவர் பேசியிருந்தது உண்மை அப்படின்னு சொன்னால் இவர் பேசினா நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவர் பேசாத பேசினா தப்பு தான். ஏன்னா நம்ம ஜென்ரேஷன் நம்ம பார்க்கல, உறுதிபூர்வமாக நமக்கு தெரியாது, அதனால சொல்ல வரேன்.
ஏன் பெரியார் குறித்து தொடர்ந்து இந்த மாதிரி அவதூறா பேசுறாங்க?
அவங்க இந்த இது இப்போ பேசுறாங்க, அந்த அவங்களாம் அந்த RSS பிஜேபியில் வந்து அவங்களுக்குலாம் பிடிக்காதவங்கள. அவங்க இந்த பெரியார் வந்து இப்போ என்ன எல்லாத்தையும் ஒரே சமமாக கொண்டு போயிருக்காரு மக்களை போகிற. அவங்க வந்து அந்த இந்த இதில் தானே போகிறாங்க. அந்த 3% மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பாதுகாக்க தானே இப்போ பாடுபட்டு கிடக்காங்க. 97% விட்டுறாங்க.
ஆனா பெரியாரே வந்து RSS குரலா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
அதெல்லாம் பொய். அந்த நேரத்தை உளறி விட்டு போகிறேன். சீமான் பேச்செல்லாம் கேட்டுருக்க முடியுமா? சீமான் பேச்சு இது வரைக்கும் எதுவும் உண்மையை பேசியிருக்காரு? எதுவுமே உண்மையை பேச எல்லாமே வந்து வாய்க்கு வந்து அடிச்சு விட்டு போகிறது. நான் 5000 பேர்த்த கூட்டு போவேன், 50,000 பேர்த்த கூட்டு போவேன், இலங்கையை மீட்டிட்டு வருவேன், கச்சத்தீவை மீட்டிட்டு வருவேன் பாரு, கொண்டு போய் செஞ்சுருவாரா? இவரால் முடியுமா? அது சும்மா என்ன தேவை 10 பத்து பார்த்தா மைக்கை பார்த்தா என்ன உளறி விட்டுட்டு போகிறது. அதே மாதிரி அண்ணாமலை அதே மாதிரி என்ன தேவை ஒன்று உளறி விட்டு என்ன பிரச்சனை ஆச்சு, இந்த கொஞ்ச நாள் மூலமாக சாட்டையை கொண்டு அடிக்க போகிற செருப்பு கொண்டு செருப்பு காண்டில் ஓட மாட்டேன் அப்படின்னு கிடக்காரு. இதெல்லாம் தேவையாது அரசியலில். எவ்வளோ அரசியல் தரநாள் போயிட்டு இவங்க ரெண்டு பேர்த்தினாலேயே அரசியல் தரநாள் போயிட்டு.
தமிழர்களுடைய வரலாற்றை மறைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
தமிழோட வரலாறு மறையெல்லாம் மறைகிறாங்கன்னா யார் வந்து ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஒரு நூற்றாண்டுக்கு ஒரு தலைவன் பிறப்பதே ஒரு அதிசயம். அந்த நூற்றாண்டை கடந்து வரும்போது ஒவ்வொருவராக மறைஞ்சிருவாங்க. அடுத்த ஜென்ரேஷன் யார் லீடர் அவங்கள தான் எதிர்பார்ப்பாங்க.
இப்ப இவர் இப்படி சொல்றது வந்து ஒரு மாதிரி RSS ஓட அஜெண்டாவை எடுத்துட்டு வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள்ல இவர் மேல ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அரசியலுக்குள்ளே போகலை. நான் சமூக நீதி காவலராக சித்தரிக்கப்பட்டவர் பெரியார் அல்ல. சமூக நீதிக்கோசம் போராடினார், மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்கார்.
ஆனா சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்னு இவர் கேட்கிறார் சீமான்.
அது அனுபவிக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அனுபவிக்காத அதை மாற்றி திருச்சி பேச முடியாது. அப்படி பேசினா தவறானவர்கள்.
இப்ப ஆனா இந்த மாதிரி வரலாற்று இந்த தமிழையே வந்து சனிய அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு அப்படின்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம்
அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குங்களா? அவர் சொல்லியிருக்காருன்னா ஆதாரம் இருந்தால் அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம்.
இப்ப தமிழ் தேசியம் தமிழ்நாட்டுல வந்து வரும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து காமராஜர் மாதிரி ஒருத்தர் வரணும்னு ஆசை. அது ஆனால் சத்தியமாக யாருமே கிடையாது, எந்த கட்சியுமே கிடையாது. நீங்கள் எத்தனை புது கட்சி ஆரம்பித்தாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து இனி 1000 கோடி அடிச்சு செட்டில் ஆகிட்டியா, நானும் வந்து அதே மாதிரி சம்பாதிக்க வரேன்னு மக்கள் பணத்தை சுரண்டுறதுக்கு தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கும் வந்து எனக்கு 2000 ரூபாய் கொடுத்தா போதும்னு இருக்கிறாங்க. அதுதான் இந்த கேம் சேஞ்சர் படம் கூட, ஓகேங்களா? ஸோ அவங்களே சரி கிடையாது. எல்கேஜி படத்துலேயும் எடுத்தாச்சு. அவ்வளோ ஸ்டார் வேல்யூ இல்லாத ஆர்ஜே பாலாஜி அப்பயே வந்துட்டு என்னையே எல்லாரும் குத்தம் சொல்கிறீங்களே, அரசியல்வாதி நான் காசு வாங்கிட்டேன்னு, நீங்கள் என்ன ஒழுங்கான்னு சொல்லி ஆர்ஜே பாலாஜி கிளைமாக்ஸில் பேசுவார். நீங்களும் தானே காசு வாங்கின்னு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யாருமே ஒழுங்கு இல்லைன்னும் போது என்ன பண்ணுவீங்க? நான் என்றைக்குமே வந்து இது நாள் வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் நான் குத்தம் சொன்னது கிடையாது.
மக்கள் தான் திருந்தணுங்கிறீங்களா?
ஏன்னா அவங்க இப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து லாபம்லாம் எழுதிட்டு வராங்க இல்லையா, அதனால அவங்க சம்பாதிக்கணும் தான் வராங்க, ஓகேங்களா? பாட்டமில் இருக்கிற ஒரு கொடி தூக்குற ஒரு உறுப்பினரோ இல்லை போஸ்டர் ஓட்டுற உறுப்பினர் கூட எல்லாருமே தனக்கு ஏதாவது கிடைக்கும் தான் வராங்க. மீட்டிங் அட்டன் பண்ணால் காசு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும். காசு எங்கேருந்து வருது? இப்போ இந்த படத்தில் அதானே காமிப்பான், ஸ்டீல் பிளேட் எங்கே வந்து வருது? அவன் ஒன்று ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு வராங்க. ஒருத்தன் வந்து இந்த கேம் சேஞ்சரில் ஸ்பான்சர் பண்ண வரான்னா அவன் சும்மாவா வருவான்? உனக்கு நான் பேனர் கட்டுறேன், லைட்டு போடுறேன், ஸ்டேஜ் போடுறேன், சேர் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீ ஆட்சிக்கு வந்த உடனே நான் வந்து என் கம்பெனியை நான் நடத்திப்பேன். அது மூலமாக நான் என்னோடய IT sector என்ன இதுவோ நான் வளர்த்துப்பேன்.
இப்ப சீமான் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமானுடைய அரசியல் செயல்பாடு வந்து அவர் வந்து உண்மையில் ஒரு விஷயம், நான் வந்து சீமான் கட்சியெலாம் இல்லைங்க மக்களே, தயவுசெய்து நான் எந்த கட்சியுமே கிடையாது. நான் வந்து காமராஜர் மாதிரி ஒரு ஆளை தான் விரும்புகிறேன். சத்தியமாக அந்த மாதிரி ஒரு ஆள் கிடையாது. சீமானோட ஒரு விஷயத்தை மட்டும் நான் பாராட்டியே ஆகணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கூட்டணி வந்து அமையலை அப்படின்னாலும் சரி, இல்லை கூட்டணிக்காக ஒரு சில புது கட்சிகள் ட்ரை பண்ணார், தனியாக நிற்கிறாங்கல்ல.
எந்த பெரிய ஸ்டார் வேல்யூ இல்லைனாலும் தனியாக போய் நிற்கிறாங்கல்ல, அதை நம்ம பாராட்டியே ஆகணும். அந்த திராணி வந்து ஏன் கமலஹாசனுக்கு இல்லாமல் போச்சு? கமலஹாசன் வந்து மக்களுக்காக பேசிகிட்டு இருந்தார். அந்த மக்களுக்காக பேசிகிட்டு இருந்தவரை அவர் மேலே 1008 குத்தங்கள் கண்டுபிடிச்சி நீ வந்து இப்படி, நீ ஸ்ரீராமன் இல்லை ஜெயராமன் இல்லைன்ற மாதிரி அவரையும் கிண்டல் அடித்து எல்லாம் பண்ணி இன்றைக்கி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் என்ன ஸ்ரீராமனா, மகாத்மாவா, இல்லை காமராஜா? அவரை பற்றி பேச, அவர் ஒழுங்காக டேக்ஸ் கட்டினார், ஒழுங்காக டேக்ஸ் கட்டின அவங்க அப்பா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அவரையே மாற்றிட்டோம்ல நம்ம ஓட்டு போடாமல். அப்போ நம்ம ஒரு கேடு கட்டவங்க தானே, நம்மளே சரியில்லை. இதில் குத்தம் சொல்கிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது?
ஆனா இப்ப மூன்றாவது பெரிய கட்சியா நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்காங்கங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
அவங்க வளர்ந்துட்டு வருவாங்க, கடைசி நேரத்தில் வளர விடாமல் தடுப்பாங்க. எல்லாரையும் வளர விட்டுட்டு கடைசி நேரத்தில் ட்ராலுன்னு ஒரு சூப்பர் மெட்டீரியல் இருக்குது. அந்த ட்ரால் மெட்டீரியலை வச்சு எல்லாரையும் காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ வேறு டெய்லி ஒரு ஆடியோ லீக் ஆகினே இருக்குது. இப்போ விஜய் கட்சியில் ஒரு ஆடியோ லீக் ஆகினே இருக்குது. இதே மாதிரி லீக் ஆகி லீக் ஆகி எல்லாரையும் காலி பண்ணிடுவாங்க.
எதனால அப்படின்னா, ஒரு வேளை வந்து திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெரியாரால வந்ததுனால தான், ஒரு வேளை திராவிடம் பிடிக்கலங்கிறதுனால பெரியாரையும் பிடிக்கல அப்படிங்கிறதுனால அவரை ஒரு விதமாக விமர்சனம் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எனக்கு என்னன்னா, திராவிடம்ங்கிறது வந்து வெறும் மொழி வாரியாக பிரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதுக்கும் ஒரு கட்சியோட கொள்கைக்கும் ஒரு தலைவருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஒரு சேர்த்து பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது தாய் வழியா வந்த தமிழ் மொழி முதன்மை மொழி, முதன்மை மொழியிலேருந்து பிறந்த மொழிகளை எல்லாத்தையும் இணைக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் திராவிடம். தாய்க்கும் பிள்ளைக்கும் டிஃப்ரென்சியேஷன் பண்ணுறதுக்கு ஒரு பேர் ஒன்று வைப்போம். எங்கள் அம்மா பேர், இது பையனோட பேர், அது அவங்களோட பையனோட பேர், அது பொண்ணோட பேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஃப்ரென்சியேஷனுக்காக தான் திராவிடம்ங்கிற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது தெளிவாக புரிஞ்சு அவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரா இல்லை புரியாமல் பண்ணுறாராங்கிறதே தெரியல. எனக்கு என்னென்னா, அது நான் ரொம்ப தப்புன்னு தான் சொல்லுவேன். ஒரு தலைவரை வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல், எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் விமர்சனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து பெரியார் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தலைவராக இருந்தாலுமே சரி, உதாரணத்துக்கு காமராஜராக இருக்கட்டும், அவர் ஒரு மிகப்பெரிய கல்வி தந்தை. உண்மையை சொல்லணும்னா நம்ம மிக கல்வி தந்தைன்னு சொல்கிறது காமராஜர் அவரை தான் சொல்கிறோம். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நம்ம தேச தலைவர் காந்திஜி, இந்த மாதிரி எந்த ஒரு தலைவரையுமே ஏன் வந்து இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு ஆல்ரெடி அவங்கள படிக்க வச்சு அதை புரிய வச்சு அந்த தலைவர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்கங்கிறத புரிய வைக்கிறதுக்கே நம்மளால முடியலை.